அக்கா, இதெல்லாம் சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியல.
மலரு, என்ன சொன்னா இன்னொரு நேரம் சொல்லு.
அது வந்துக்கா, இதெல்லாம் சரியா இருக்குமான்னு எனக்கு தெரியலையே.
என்னது சரியா இருக்குமான்னு தெரியலையா? ஆ, நல்லாதான் இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு மலரை வந்து அப்படி பாத்துட்டு போறா?
எக்கா மலரு, இதெல்லாம் சரியா இருக்க மாதிரி தெரியலக்கான்னு சொன்னால அதான் முன்னாடி வந்து பார்த்தேன், பூ வச்சிருக்கதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு. எக்கா நீங்களே சொல்லுங்களா, பூவெல்லாம் கரெக்டா தானே வச்சிருக்கேன்?
ஆமா மலரு, பூவு சரியா தான் இருக்கு. சின்ன பொண்ணு பின்னாடி இருந்து பூ வச்சாலும் கரெக்டா தான் வச்சிருக்கா. எத்தி அது வந்து, அட நானும் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். சின்ன பொண்ணு தான் சூப்பரா உனக்கு அலங்காரம் பண்ணுதால. பூவை பாரு, கட்டை நட்டை இல்லாம அளவோல வச்சிருக்கா.
ஆமா மலரு, பூவெல்லாம் கரெக்டான அளவு எடுத்து தான் சூப்பரா வச்சு விட்டுருக்கேன். ஓஹோ, இது நேத்துக்கு சாயங்காலம் வாங்கின பூலா, பூவை அழுவி போயிருக்குமோ அப்படின்னு நினைக்கியோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மலரு, மரகதக்கா பூவை கெட்டுன உடனே ஒரு டப்பால போட்டு ஃப்ரிட்ஜ்ல பத்திரமா தான் வச்சு எடுத்துட்டு வந்திருக்காவோ. பூவெல்லாம் ஒண்ணு கூட அழுவல. வாசம் பாரு, என்ன கம கமான்னு வாசம் அடிக்குன்னு பாத்தியா?
ஏக்கா, நான் அத சொல்லல.
ஓ, பூவை சொல்லலடா, ஒருவேளை நான் கொண்டு வந்த பட்டு சாரி பத்தி பேசிக்கிட்டு இருக்கியோ? இங்க பாரு மலரு, நேத்தைக்கு காலையிலேயே உங்க ஆச்சிக்கிட்ட வந்து உங்கள அளவு பிளவுஸ வாங்கிட்டு போனேன் பாத்துக்க. ஏன்னா என் பிளவுஸ் கொஞ்சம் நீளமா கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்கும் பத்தியா உனக்கு. அதனால உன் பிளவுஸ வச்சு என் பிளவுஸ நல்லா அளவா தச்சு தான் கொண்டு வந்திருக்கேன். அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் சரியா தான் இருக்கும். இல்ல நான் கொண்டு வந்த பட்டு சாரியில உனக்கு எந்த கலரும் பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேற பட்டு சாரி எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன்.
ஆமா அதானே மலரே சொல்லு, இந்த பட்டு சாரி எல்லாம் பிடிக்கலன்னா கூட சொல்லு, எங்க வீட்லயும் நிறைய பட்டு சேலை எல்லாம் இருக்கு. ஏக்கா, நான் பட்டு சாரிய பத்தியும் சொல்லல. அப்புறம் என்ன மலரு? சரி அது இருக்கட்டும். அது என்ன சின்ன பொண்ணை பார்த்தா இவ்வளவு நாளா அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருந்தா, இப்ப திடீர்னு இன்னைக்கு காலையில இருந்து அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா? அது சின்ன பொண்ணு அக்கா தான் என்ன அக்கான்னு கூப்பிடுன்னு சொன்னாங்க தே. என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
ஏக்கா அத்தைன்னு கூப்பிட்டா வயசான மாதிரி தெரியுதுலக்கா.
ஏன் சின்ன பொண்ணு மலர் என்ன பார்த்தா அத்தைன்னு தானே கூப்பிடுதா?
ஏக்கா உங்களுக்கு ரெண்டு பெரிய பிள்ளைகள் இருக்குல்லக்கா, எனக்கு ஒரே ஒரு பையன். என் பையனுக்கு கூட அடுத்த மாசம் தான் ஒரு வயசே ஆக போகுது. அத்தைன்னு கூப்பிட்டா கொஞ்சம் வயசான மாதிரி இருக்குல்லக்கா, அதனாலதான் அக்கான்னு கூப்பிட சொன்னேன்.
சரிதான் சின்ன பொண்ணு.
சரியா தக்கா இருக்கும். இப்ப கூட பாருங்களேன், நானும் உங்களை அத்தைன்னு கூப்பிடாம அக்கான்னு தானே கூப்பிடுதேன்.
சின்ன பொண்ணு மலர் என்ன அத்தைன்னு கூப்பிடுறதுக்கும் நீ என்ன அத்தைன்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஏக்கா நம்ம இந்த பாரபட்சம் வித்தியாசம் எல்லாம் பார்க்காம பழகப்பட்டவங்க இல்லக்கா.
என்னத்தையோ சொல்லி சமாளிக்கப்போ. ஆக மொத்தம் மலர் என்ன பார்த்து அத்தைன்னு கூப்பிடுவா, உன்னை பார்த்து அக்கான்னு கூப்பிடுவா, அப்படிதானே?
Correct correct, absolutely.
சரி சரி, அந்த பேச்ச விடு. அம்மா மலர், நீ ஏதோ சொல்ல வந்தியா? இது அது வந்து நான் சரியில்லைன்னு சொன்னது பூவையோ இல்லைன்னா பட்டு சரியவோ சொல்லல. சரி, அப்ப என்னத்த சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா? இது எனக்கு இந்த பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனு சரியில்லாத மாதிரி தோணுது. அட என்ன மலரு, சும்மா அத பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
இங்க பாரு மலரு, சும்மா இந்த பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருக்காத சரியா? வாழ்க்கைனா சில அடிகள்லாம் உளதான் செய்யும். ஐயோ அடிபட்டுருச்சேன்னு அப்படியே இருந்துடக்கூடாது மலரு, நாம அதையெல்லாம் கடந்து வந்துதான் ஆகணும். உன்ன ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்து பூ வச்சுட்டு போனவன் ஏமாத்தி விட்டான், அதுக்குன்னு அப்படியே இருந்துட்டே இருந்தேன்னா உன் வாழ்க்கை சரியாயிருமா? எங்களை மாதிரி நீ ஒரு குடும்ப ஸ்திரியா மாறாண்டாமா?
அதுக்கு இல்லக்கா, முதல்ல என்ன பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம்
என்ன அதுக்கப்புறம் விழுப்புரண்டு கிடக்க? இங்க பாரு, வாழ்க்கை எல்லாம் ஒரு நிமிஷத்துல மாறப்பட்டது. சும்மா பழசையே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. என்ன உங்க பார்வதி ஆட்சி பாரு, என்ன வயசானவங்க தெரியுமா? அந்த ஆட்சிக்குள்ளேயும் மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கற்பனை ஆசைகள்லாம் இருக்காதா? நம்ம பேத்திக்கு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணணும், அப்புறம் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையோட இருப்பாவோ. ஆட்சிக்கு ஏற்கனவே வயசாகி போச்சு. இப்ப நீ வேற ஒவ்வொன்னா சொல்லி சொல்லி அந்த ஆட்சி மனசை கஷ்டப்படுத்தி இன்னும் வயசை கூட்டிடுவோம் போலுக்க.
என்ன chinna ponnu சொல்லுதா, வயசா கூட்டிருவாளா?
ஆமாக்கா, நாமளே இப்ப மனசு சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிடுங்க, நம்ம உடம்பு எப்படி ஆரோக்கியம் இல்லாம போயிரும்ல. அதே மாதிரிதான் பார்வதி பாட்டிக்கும் சும்மா மனசு சங்கடப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அந்த பாட்டிக்கும் உடம்பெல்லாம் கெட்டு போயிரும்ல. அதைத்தான் அப்படி சொன்னேன்.
சரியா சொன்ன chinna ponnu. இங்க பாரு மலரு, எல்லாரும் உனக்கு நல்லது நடக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சரியா? இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட விஷயமும் உனக்கு நடக்காது. அதுக்கு இல்ல தே, பொண்ணு பார்க்க வரப்பட்டவங்க யாரு எவருன்னே தெரியாது. எங்க ஆச்சி நல்லா விசாரிச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இல்ல பழையபடி பிரச்சனையில மாட்டிடக்கூடாதுல தே, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு சங்கடமா இருக்கு. ஓஹோ, நீ அதை நினைச்சுதான் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கியா? ஆமாத்தே, இன்னும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால என் மனசுல தாங்க முடியாது தே. அதே மாதிரி எங்க ஆச்சி எங்க அம்மாவும் கஷ்டப்படுவாங்கல்ல. அட நீ வேற. ஓ, உனக்கு இந்த மாப்பிள்ளை யாருன்னு சொல்லல பத்தியா, அதனாலதான் இப்படி சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு மலரு, கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா மாப்பிள்ளை சப்போர்ட்டை விட மாமியார் சப்போர்ட் தான் அதிகமா நமக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். ஏன் தெரியுமா? மாப்பிள்ளை காலையில எந்திரிச்சு சாப்பிட்டானா வேலைக்கு போனானான்னு போயிட்டே இருப்பான். ஆனா மாமியார் தான் காலையில இருந்து நம்ம ராத்திரி தூங்குறது வரைக்கும் நம்ம கூடயே இருக்கப்பட்டவங்க. அதனால மாப்பிள்ளை சப்போர்ட்டை விட மாமியார் சப்போர்ட் இருந்தாதான் ஒரு வீட்டுல நம்ம நிம்மதியா வாழ முடியும். அந்த வகையில மலரு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி, அப்படிதானக்கா?
ஆமா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் மலரு நல்ல அதிர்ஷ்டக்காரிதான். என்னத்தை சொல்லுவீங்க? ஆமா மலரு, மாப்பிள்ளைய விட உன் மாமியா உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவா, அதுக்கு நாங்க கேரண்டி.
நாங்க கேரண்டி.
அப்படிதானே chinna ponnu?
ஆமா, உன் மாமியார் மட்டும் உன்கிட்ட ஏதாவது வாழை ஆட்டட்டும், நாங்க எல்லாம் சேர்ந்து வாழை ஒட்ட நறுக்கி விடுவோம்ல. அதுக்கெல்லாம் வேலையே இருக்காது. உன் மாமியாரு நல்ல தங்கமான மாமியாரு மலரு.
ஏக்கா
ஆஹ், அப்படியாப்பட்ட மாமியாரு யாருன்னு தானே கேக்கா? ஏக்கா நான் சொல்லிடுறவா?
சொல்லு chinna ponnu.
வேற யாரும் இல்ல, நம்ம கமலாக்கா தான்.
என்னது கமலாத்தியா?
ஆஹ் பாத்தியா, நீயே கரெக்டா கமலா அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. வரப்போற மாமியார பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆச்சரியப்படுற மாதிரிலாம் எங்க கிட்ட கேக்கா.
ஏக்கா என்னக்கா சொல்லுவீங்க? எனக்கு எதுவுமே தெரியாது. ஆமா மலரு, நம்ம கமலாதான் உன்னோட வருங்கால மாமியாரு. சுபாசுதா உன்ன பொண்ணு பார்க்க வரா.
பாத்தியலாக்கா, சுபாஷ் தான் உன்ன பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்ன உடனே மலருக்கு முகத்துல சிரிப்ப.
சும்மா இருங்கக்கா.
ஐயோ பிள்ளைக்கு வெக்கத்தை பாரா.
ஏக்கா சும்மா இருங்கக்கா.
ஆஹ் இப்ப சொல்லுமா, இதெல்லாம் சரியா இருக்குமா இல்லைன்னா இருக்காதா?
ஏக்கா நீங்க பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணது தானே, எல்லாம் சரியா தான் இருக்கும்.
பாரா யாத்தாடி, இப்ப நாங்க முடிவு பண்ணது எல்லாம் சரியா இருக்குமாமா?
என்ன மலரு சொல்லு பதில, சரியா இருக்குமா என்ன? ஏத்தே நீங்க எல்லாரும் நான் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பீங்க, அப்போ எல்லாம் சரியா தான் இருக்கும்.
ஏக்கா நான் அன்னைக்கே சொன்னோம்ல, கோயில்ல நின்னுகிட்டு மேடம் யார பாத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு. என்ன மலரு, கோயில்ல நின்னு யார பாத்துக்கிட்டு இருந்தேன்னு எங்களுக்கு தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
அக்கா அது அது வந்து எங்களுக்கு எல்லாம் தெரியும் மலரு. பாரு, உன் சந்தோஷம் தான் எங்க சந்தோஷம், அதே மாதிரி உங்க ஆட்சிக்கும் உன் சந்தோஷம் தான் அவங்க சந்தோஷமும். ஏத்தே அப்ப எங்க அம்மாவையும் வர சொல்லிருக்கலாம்ல. இப்ப நம்ம திடீர்னு முடிவு பண்ணது நமக்கா, அதனால இன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போட்டோம், அப்புறம் வெத்தலைக்கை மாதிரி பேசி முடிப்போம்ல, அப்ப உங்க அம்மாவை வர சொல்லலாம் சரியா? ஆ சரிங்க தே. அப்பாடா, இப்பதான் மலருக்கு முகத்துல சந்தோஷத்தையே பாக்கும்.
ஆ ஏக்கா இந்த பட்டு சாரி நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்கு chinna ponnu.
மலரு பிளவுஸ் எல்லாம் கரெக்டா இருக்கலாமா?
ஆமாக்கா கரெக்டா இருக்கு.
சரி, இந்த கண்ணாடியை கலத்தப்படாத மலரு.
இல்லக்கா நான் கண்ணாடி போட்டிருக்கதே எனக்கு தலை வலிக்குன்னு தான் போட்டிருக்கேன் பாத்துடுங்க. இப்போ நான் கண்ணாடியை கலத்திட்டோம்னா அப்புறம் தலை வலிக்கும்க்கா. ஆமா கண்ணாடியை கலத்திட்டா பிள்ளைக்கு தலைவலி வரும். அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரப்பட்டவங்கல்ல, மாமியாரு மாப்பிள்ளை எல்லாம் சரியா பார்க்க முடியாதுல்ல.
ஏன் ஆமா.
என்ன மலரு நான் சொல்லதெல்லாம் சரிதானே? எட்டு நீங்க வேற கிண்டல் பண்ணாதீங்க. ஏத்தாடி பிள்ளைக்கு வெக்கத்தை பாரா. எம்மாடி மரகதம் chinna ponnu, உங்களுக்கு காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டாமா?
ஏ பாட்டியோ, எங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உங்க பேத்திய பாருங்க.
மக்கா மலரு ஆச்சி, ஏத்தாடி என் பேத்தி மகாலட்சுமி மாதிரி இருக்காளே. ஏ பாட்டியோ மகாலட்சுமின்னு சொல்லிக்கிட்டு இப்படி கண்ணு கலங்கிக்கிட்டு இருக்கியே. ஆச்சி எதுக்கு ஆச்சி இப்ப அழுதுகிட்டு இருக்கா? நான் அழல மக்கா, இதெல்லாம் ஆனந்த கண்ணீர். உன்னை இப்படியாப்பட்ட நிலைமையில நான் பாப்பனான்னு கனவுல மக்கா கண்டுகிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்கா. இப்பமே என் உயிர் போனா கூட நான் சந்தோஷமா போய் சேருவேன்.
ஏ பாட்டியோ,
என்ன chinna ponnu?
என்ன சின்ன பொண்ணா இப்பமே போய் சேர்ந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே? இப்ப நீங்க போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் உங்க பேத்திக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனு, அப்புறம் பேசி முடிக்கிற ஃபங்க்ஷனு, நிச்சயம்லாம் கல்யாணம்லாம் எப்படி முடியும்? இங்க பாருங்க, அப்படி போய் சேர மாதிரி ஐடியா இருந்ததுன்னு வச்சுக்கிடுங்க, உயிரை அப்படியே கையில புடிச்சு வச்சுக்கிடுங்க. மலருக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறமா போய் சேரலாம். ஐயோ நான் வேற சேரலாம் இல்ல சேருங்க.
இல்ல மக்கா, நான் அழல, நான் சந்தோஷமா இருக்கேன் பாரு.
அதானே பார்த்தேன்.
மக்கா, இந்த பட்டு சேலையில நீ என்ன அழ போல இருக்கா தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சின்ன பிள்ளையில உங்க அம்மைய பார்த்த மாதிரியே இருக்கு மக்கா.
சரி சரி, பேத்திய பார்த்து நீங்களே கண்டிச்சுட்டு வச்சிடாதீங்க. போங்க பாட்டியோ, இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துருவோம், நேரமாக போகுதுல, காப்பியெல்லாம் போட்டு எடுத்து வைங்க.
ஆ சரி மக்கா, முதல்ல உங்க ரெண்டு பேருக்கும் காப்பி எடுத்துட்டு வரேனே. அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணு வேண்டாம் பாட்டியோ, நாங்க வீட்லயே காப்பி குடிச்சிட்டு தான் வந்தோம். நீங்க போய் முதல்ல காப்பி எல்லாம் குடிச்சு எடுத்து நல்லா தெம்பா இருங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த உடனே மயங்கி இங்கி விழுந்துட கூடாதுல்ல.
என்ன பார்வதி பாட்டியோ, மரகதக்கா சொன்னதெல்லாம் கேட்டேல்ல? முதல்ல நீங்க போய் காப்பியை குடிச்சு நல்லா தெம்பா உட்காருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்க. வந்த உடனே வாங்க வாங்கன்னு கூப்பிடணும்ல.
சரி மக்கா.
ஏக்கா ஒண்ணு பாத்தியாளா, பார்வதி பாட்டிக்கு இத்தனை வயசாகியும் பல்லு எல்லாம் அளவோட நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தியாளா?
ஆமா chinna ponnu, நானும் நிறைய நாள் பாத்திருக்கேன் பாத்துக்க. வயசானாலும் பார்வதி பாட்டிக்கு பல்லு எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்தியா? ஏக்கா அதெல்லாம் செட்டு பல்லு.
ஓஹோ, அதனாலதான் பல்லு எல்லாம் நல்லா பளபளன்னு ஷைனிங்கா இருக்கோ.
அட ஆமா. ரேவதிக்கு ஃபோன் பண்ணா போன் போகவும் மாட்டேக்கு. இந்த கேடு கட்டவ நல்ல மதிப்பு கொடுத்தாள்ல என் அவளுக்கு, அப்புறம் எப்படி அவ பால் காய்ச்சி வீட்டுக்கு வருவா? நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. நல்லபடியாவும் பாலை காய்ச்சல, ஒழுங்காவும் சாப்பிடல. என் பிள்ளை வராததும் ரொம்ப மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. சரி ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசணும்னு பார்த்தா இந்த போனும் போய் தொலைய மாட்டேக்க. அண்ணன் வீட்டு பால் காய்ச்சிக்கு வர முடியலையேன்னு என் மவ என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பா. பெரியம்மா, யாத்தாடி ரேவதி குரல் மாதிரில இருக்கு. பெரியம்மா, ரேவதி, மக்கா ரேவதி. பெரியம்மா நல்லா இருக்கீங்களா? எங்க மக்கா நல்லா இருக்க. இவ்வளவு நேரமா உன் நினைப்புதான். உனக்கு தான் ஃபோன் பண்ணேன், ஆனா போனே போகல பத்துக்க. நூறு ஆயுசு மக்கா, நினைச்ச உடனே என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிய. நீ நல்லா இருப்ப மக்கா. பெரியம்மா உட்காரு மக்கா, ஏன் நின்னுகிட்டே இருக்கா? மருமவன் நல்லா இருக்காரா மக்கா? ஆமா பெரியம்மா நல்லா இருக்காங்க. இன்னைக்கு அவங்களும் வர மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங், அதனால காலையிலே சீக்கிரமா கிளம்பி போயிட்டாங்க பாத்துடுங்க. சரி மக்கா பரவாயில்ல. அம்மா என்ன பால் காய்ப்பெல்லாம் எப்படி நல்லபடியா நடந்துச்சா? நீ வராம எப்படி மக்கா நல்லபடியா நடக்கும்? கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்ல, இங்க என்ன நடந்து ஏது நடந்தேன்னு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பெரியம்மா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆபீஸ்க்கு கிளம்புனானா. ஆமா மக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்புனா. நான் தான் இட்லி சுட்டு சட்னிலாம் வச்சு சாம்பார்லாம் வச்சு கொண்டு போய் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அந்த ஆள கிளம்புனா பாத்துக்க. என்ன பெரியம்மா, நீங்க உங்க வீட்ல இருந்து இட்லி சுட்டு சட்னி அரைச்சு சாம்பார் வச்சு அண்ணனை கொண்டு போய் கொடுத்தீங்களா? ஆமா மக்கா, என்ன செய்ய, நான் அங்க வரலன்னு சொல்லிட்டேன். அதனாலதான் இங்க நம்ம வீட்லயே செஞ்சேனா சரி சாப்பிட்டு போட்டுமேன்னு செஞ்சு கொண்டு கொடுத்தேன் பாத்துக்க. ஏன் வீட்ல மகாராணி என்ன பண்ணுதாவலாம்? என் வீடு என் வீடுன்னு நல்லா துள்ளி குதிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் மதிப்பு மரியாதையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாவல்ல. ஏன் அண்ணனுக்கு இட்லி சுட்டு சட்னி அரைச்சு கொடுத்து வேலைக்கு அனுப்ப தெரியாதா? அட நீ வேற, அதான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன்னு சொன்னேன்ல, அப்புறமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? தேவைதான், எல்லாம் அவளுக்கு தேவைதான். தெருக்காரங்க எல்லார்கிட்டையும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்திருக்கா பாரு. கொஞ்சமாவது அவளுக்குலாம் சூடு சொரணை இருக்கான்னு பாருங்க பெரியம்மா. எத்தனை பேர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் அவளுக்கெல்லாம் புத்தியே வராது ரேவதி. திமிரு பிடிச்சவ, என்னதான் டீசெண்டா இருந்தாலும் அவ பழக்கத்தை மாத்த மாட்டாள்ல. கேட்டுக்கா பாரா, சீர்வரிசையை கொண்டா கட்டில கொண்டா பீரோவை கொண்டான்னுகிட்டு போய் வீட்டுல போய் கூப்பிட்டதை கொஞ்சம் மரியாதையா கூப்பிட்டாளா? நாலு பேர் மாதிரி கூப்பிட்டா நாலு பேர் மாதிரி தான் செய்ய முடியும். அவளை பத்தி பேசினாலே எனக்கு டென்ஷன் ஆகுது பெரியம்மா. அதுவும் சரிதான்மாக்கா, அவளை பத்தி பேசி பேசியே நான் டென்ஷன் ஆகி எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். பெரியம்மா, அத்தை சின்ன பொண்ணக்கா அப்புறம் அத்தாலாம் ஒரு மாதிரி நினைச்சிருப்பாங்க பத்தியலா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மக்கா, உங்க மைனிகாரிய பத்தி தான் அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுமே. அதனால நான் எப்படியோ பேசி சமாளிச்சிட்டேன். அதுக்கு தானே உங்க அண்ணன் உன் மைனிகாரிய எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வான்னு சொன்னான். அது சரிதான், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். சரி பெரியம்மா, நான் வந்த விஷயத்தை சொல்லுவேன். என்ன மக்கா, என்ன விஷயம் என்னன்னு சொல்லு. பெரியம்மா, மைனிகாரியால தான் என்னால பால் காய்ப்புக்கும் வர முடியல. ஆனாலும் அண்ணன் வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு வர முடியலன்னு எனக்கு மனசுக்கு சங்கடமா தான் இருந்துச்சு தெரியுமா. பின்ன இருக்காத மக்கா, நானும் சங்கடப்பட்டு தான் இருந்தேன். ரேவதி ஒரே ஒரு தங்கச்சி, அவளாலையும் வர முடியலன்னு எனக்கு எவ்வளவு சங்கடமா இருந்து தெரியுமா. அப்போதைக்கு வர முடியல, அதனாலதான் இப்ப வந்தேன். தொட்டடாய் பெரியம்மா, அங்க பாருங்க. யாத்தாடி, தங்க செயின், பிரேஸ்லெட், மோதிரம், என்ன மக்கா இதெல்லாம்? பெரியம்மா, பால் காய்ப்புக்கு நான் வரல, அதனால எங்க அண்ணனுக்காக செயின், மோதிரம், பிரேஸ்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்க பெரியம்மா, நல்லா இருக்கான்னு பாருங்க. அட மக்கா, அண்ணனுக்காக வாங்கிட்டு வந்திருக்க? ஆமா பெரியம்மா, பால் காய்ப்புக்கு என்னால வர முடியல, அதுக்காக எங்க அண்ணனுக்கு நான் வாங்கி தராம இருக்க முடியுமா? கையில வாங்கி பாருங்க பெரியம்மா, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. என்ன மக்கா நீ தங்கம் விற்கப்பட்ட விலைக்கு இவ்வளவு ஆனா வாங்கிட்டு வந்திருக்கா? அட பெரியம்மா, நீங்க அதெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாது. நான் அண்ணனுக்காக பாசமா வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணன் கையில கொடுக்கலாம்னு தான் நினைச்சேன், ஆனா அண்ணன் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாம்ல, சரி அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன். பாருங்க பெரியம்மா, நல்லா இருக்கான்னு பாருங்க. உன் செலக்ஷன் என்னைக்கு மக்கா நல்லா இல்லாம இருந்திருக்கு. அதெல்லாம் சரிதான் பெரியம்மா, நீங்க முதல்ல எடுத்து பாருங்க. சத்தாடி, மோதிரம் நல்ல அளவோட இருக்க. பெரியம்மா, அண்ணனுக்கு ஸ்டோன் வச்ச மோதிரம்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான் வெள்ளை கலர் ஸ்டோன் வச்ச மோதிரமா பார்த்து வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கு மக்கா, உன் மனசு மாதிரியே ரொம்ப நல்லா இருக்கு. பெரியம்மா, பிரேஸ்லெட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. பெரியம்மா, அப்புறம் இந்த செயின் ரொம்ப நல்லா இருக்கு. செயினும் நீ வாங்கிட்டு வந்த எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு மக்கா. உங்க அண்ணனுக்கு இந்த செயின், மோதிரம், பிரேஸ்லெட்லாம் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் பத்தியா? ஆமா பெரியம்மா, அண்ணன் இருந்தாம்னா அண்ணன்ட்ட கொடுத்துட்டு போயிருப்பேன். அவன் தான் வேலைக்கு கிளம்பிட்டானே. அதுக்கு என்ன மக்கா, அண்ணன் சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வந்துருவாம்ல, அப்ப நீயே உன் கையால கொடுத்துரு அவன்கிட்ட. நீயே உன் கையால செயினை அவன் கழுத்துல போட்டு விட்டேன்னா அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான்ல. பெரியம்மா, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நானும் கிளம்பணும் வீட்டுக்கு. நீ வேற வீட்டுக்கு வரும்போதே காலைல சுடு தண்ணியை ஊத்திட்டே தான் வருவியோ, வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னுகிட்டு. பெரியம்மா, உங்க மருமக மாதிரி எல்லாம் நான் ஒண்ணு இல்ல, நான் எங்க வீட்டுல பொறுப்பான ஆளு தெரியுமா? ஆமா ஆமா, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. இப்பமும் நீ வீட்ல வச்சுதான் வேலை பாக்கியம்மா? ஆமா பெரியம்மா, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், அப்புறம் திங்கக்கிழமையில இருந்து ஆபீஸ்க்கு போகணும். சரி மக்கா. ஆமா பெரியம்மா, மைனிகாரி வீட்ல தான் இருக்காளா இல்லனா மறுபடியும் அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாளா? ஆனாலும் உன் மைனிய பார்க்காம போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்படிதானே? அட நீங்க வேற. என்ன இருந்தாலும் மைனி மேல உள்ள பாசம் போக மாட்டேங்குது. வா வா, உன் மைனிகாரி எந்த நிலைமையில இருக்கான்னு உனக்கு காட்டுதேன். பெரியம்மா, அட வாமக்கா. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நீலமும் அந்த வானமும் அட எல்லாருக்கும் சொந்தம். அட என்ன பெரியம்மா இது? மைனிக்கு என்னாச்சு? சொல்லுங்க பெரியம்மா. இப்படி வாசல்ல கிடந்துகிட்டு அழுதுகிட்டு பாட்டு படிச்சுட்டு கிடக்காவோ? ஒருவேளை அவங்க அம்மா வீட்ல தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் கால்லயும் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கல்ல, அதுல ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி பைத்தியம் ஆயிட்டாங்களோ? சொல்லுங்க பெரியம்மா, சொல்லுங்க. அட நீ வேற, அவளுக்கு பைத்தியமும் பிடிக்கல, அவ பாலாவும் ஒண்ணும் போல. வீட்டுக்குள்ள போனா உங்க அண்ணன் சோத்த பொங்கு கறிய வை குழம்ப வைன்னு சொல்லுவாம்ல, அதுக்கு சங்கடப்பட்டு இப்படி வாசல்ல கடந்து நடிச்சிட்டு கிடக்கா நடிப்புக்காரி. என்ன பெரியம்மா சொல்லுவீங்க? ஆமா ரேவதி, ஒரு ரெண்டு மூணு நாளா இந்த வேலையை தான் பாத்துட்டு கிடக்கா. ரெண்டு மூணு நாளாவா? அப்ப சாப்பிடாம பட்னியாவா இப்படி கிடக்காங்க? நீ வேற, அவ எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு பைத்தியக்காரி ஆக்கிக்கிட்டு இருக்கா. பக்கத்து வீட்டுல கவிதா கிட்ட நல்லா வாங்கி எடுத்து தின்னுக்கிட்டு இப்படி வாசல்ல கிடந்து கூப்பாடு போட்டுட்டு நடிச்சிட்டு கிடக்கா. என்னது கவிதாக்கா வீட்லயா? ஆமா, அவ கழனியில கொட்டதுக்கு பதிலா இவ வாயில கொட்டிக்கிட்டு கிடக்கா சோத்த. பாத்தியா, இந்த நிலமும் அந்த வானமும் எல்லாத்துக்கும் சொந்தமா. அப்ப ரோட்ல போய் கிடந்து எல்லாத்தையும் பட்டா போட்டு இடத்த வாங்க வேண்டியதுதானே? அவ பைத்தியக்காரி இல்ல, நம்ம எல்லாரையும் தான் பைத்தியமாக்கிட்டு கிடக்கா. திமிரு பிடிச்சவா, வேலை கள்ளி, என்ன நடிப்பு நடிக்க தெருல கிடந்து இப்படியே கிடக்கட்டும். நடந்தா ரெண்டடியா, இருந்தா நாலடியா, ஏன் ஒரு அடியா போ, உன்னை ஆறடி குழி தோண்டி புதைச்சு விடுவேன். நடந்தால் இரண்டடி, உன்னை புதைக்க நாலடி. இவளை தான் கெட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னா பாரு எங்க அண்ணன், அவனை சொல்லணும். என்ன இவனுக்கு அணக்கத்தையே காணல. லே லே சுபாஷே, ரெடி ஆயிட்டியால? நேரமாவது. வேட்டி சட்டையை மாத்ததுக்கு உனக்கு இவ்வளவு நேரமால?
ஏம்மா, அது அது வந்து
இல்ல என்ன இப்படி பேண்ட் சட்டையோட நிக்கா? வேட்டி சட்டை மாத்தலையா?
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்னத்தல கேட்கணும்? முதல்ல நான் சொன்னதை கேளு. போய் வேட்டி சட்டையை மாத்திட்டு வா. நேரமாவதுல, நல்ல நேரத்துக்குள்ள பொண்ணு வீட்டுக்கு போக வேண்டாமா?
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இந்த நித்யா வேற போன் மேல போன் பண்ணிக்கிட்டே இருக்கா. அட்டன் பண்ணி அவகிட்ட எதுவும் பேசவும் முடியல. எங்க அம்மா வேற வேட்டி சட்டையை மாத்து மாத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எல்லா இடத்துலயும் மாட்டிக்கிட்டு முழிக்க. இப்ப என் நிலைமையை எங்க அம்மா கிட்ட என்னால சொல்லவும் முடியல. என்னதான் பண்ணுவேன் நான்?
இல்ல என்ன முழிச்சிட்டு நிக்க? இங்க ஒருத்தி நான் சில கணக்கா நின்னுகிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம நீ உன் பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்க. போல போய் வேட்டி சட்டையை மாத்திட்டு வா.
ஏம்மா, அது வந்து ஏம்மா, ஒரு அரை மணி நேரம் நான் வெளியே போயிட்டு வரேம்மா.
இல்ல என்ன? என்னது அரை மணி நேரம் வெளிய போயிட்டு வர போறியா?
ஆமாம்மா, நேத்துக்கு ஹெல்ப் பண்ணம்ல நித்யா, அவளுக்கு இன்னொரு ஹெல்ப் தேவைப்படுதுமா. அதனால அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு நான் வந்துருதம்மா.
என்னத்தல கெளுப்பு கெளுப்புன்னு கிடக்கா?
ஏம்மா அதான் சொன்னோம்லம்மா, நித்யாவுக்கு இன்னைக்கு ஒரு ஆபீஸ்ல இன்டர்வியூ, அங்க போகணும்னு.
அதான் ஏற்கனவே சொன்னோம்ல, அவ ஆட்டோ பிடிச்சு போவா இல்லனா பஸ்ல போவா. நீ தான் போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணுமா கெளுப்பு? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ உதவி பண்ணுதே உதவி பண்ணுதேன்னு சொல்லிக்கிட்டே கிடக்கா. உதவி பண்றதெல்லாம் நல்ல விஷயம் தான், அதுக்குன்னு அவ பின்னாடியே போகணுமால? இப்ப சொல்லல, அந்த பிள்ளைய போய் உதவி பண்றது உனக்கு முக்கியமா, இல்லனா அம்மா பேச்ச கேட்டுட்டு பொண்ணு பார்க்க வர்றது உனக்கு முக்கியமா? சொல்லல, உனக்கு எது முக்கியம்னு?
ஏம்மா நான் சொல்லதை கொஞ்சம் கேளுமா.
எது முக்கியம் உனக்கு அத முதல்ல சொல்லு. பேச வந்து நான் பேசி ஊரு பூரா என்னமோ பெரிய நல்லவன் நல்லவன் பேர் எடுத்துக்கிட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு கிடக்கா? உங்க அப்பன் பாதி உசுர வாங்கிட்டான், இப்ப மீதி உசுர நீ வாங்குவியல. இங்க பாரு, மரியாதையா நான் சொல்லத கேட்டுக்க. இன்னும் அஞ்சே நிமிஷத்துல நீ பட்டு வேஷ்டியை உடுத்தி என் கூட பொண்ணு பார்க்க வர்றதுக்கு நீ ரெடி ஆகல, அப்புறம் என் பொணத்தை தான் பாப்ப நீ இந்த வீட்ல.
ஏம்மா
என்னல அம்மா நொம்மாண்டு கிடக்க? நீ இன்னும் அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆகலனா இந்த வீட்ல என் பொணம் தான் கிடக்கும். அதுக்கப்புறம் உன் இஷ்டம் போல யாருக்கு வேணாலும் என்ன உதவி வேணாலும் பண்ணலாம்.
இப்படி எல்லாம் பேசாதம்மா.
இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னா முதல்ல போய் ரெடி ஆகு. பொண்ணு பார்க்க வாரோம்னு எவ்வளவு சந்தோஷமா எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா? பொண்ணு உள்ளூர் வேற. இப்போ நீ இப்ப பேசுறதையெல்லாம் யாராவது கேட்டாவோன்னு வச்சுக்க, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து என் மூஞ்சில காரி துப்புவாவோ.
பொண்ணு உள்ளூரா?
ஆமா ஆமா, வண்டி எல்லாம் ஒண்ணும் பிடிக்காண்டா, நடந்தே போலாம். போ, போய் ரெடி ஆயிட்டு வா.
ஐயோ நித்யா வேற எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பா. அவகிட்ட நான் என்ன பதில சொல்லுவேன்?
இவன் அப்ப என்ன பைத்தியக்காரின்னு நினைக்காமல, அதே மாதிரி மவனும் பைத்தியக்காரின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டானோ. உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாதுல. கமலாவ யாருன்னு நினைச்சிய?